முக்கிய சட்டங்கள் இந்திய குடியுரிமை சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்து தீண்டாமை குற்றங்கள் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்து சிவில் உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு மாநிலங்கள் மறுசீரமைப்பு சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு தேர்தல் நடத்தை விதிகள் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று அலுவலக மொழிகள் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்று அலுவலக மொழிகள் திருத்தம் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழு நீதிபதிகள் விசாரணை சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டு குற்றவியல் நடைமுறை சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்று கொத்தடிமை ஒழிப்பு சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு